அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus Women Care Hospitals, P C O S Speciality Centre, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய விஷயங்களை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பெண்கள் என்கிட்ட கேட்டா கேட்குற விஷயம் என்னன்னா, ஒரு நாற்பது வயது கடந்த பிறகு டாக்டர் எனக்கு எப்போ மெனப்பாஸ் வரும் அப்படின்னு ஒரு விஷயம் கேட்குறாங்க. ஸோ மெனப்பாஸ் வர்றதுக்கு என்ன வயது, அது எதெல்லாம் அந்த விஷயங்களை நிர்ணயிக்குது, எனக்கு எப்போ மெனப்பாஸ் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஸோ என்னென்ன காரணங்கள் அதுல வந்து நமக்கு அமையுது, இந்த மாதிரி மெனப்பாஸ் இந்த வயசுல வருங்கிறது எதெல்லாம் டிபெண்ட் பண்ணி இருக்கு, ஸோ மெனப்பாஸுக்கான காரணங்கள் என்ன, எந்த வயசுல எனக்கு மெனப்பாஸ் வருங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, இந்த விஷயங்களை எல்லாம் தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். யூஸ்வலா மெனோபாஸ் கிரீக் வார்த்தையில மெனோ அப்படின்னா மந்த்லி மென்ஸ்ட்ரல் சைக்கிள் அப்படின்னு அர்த்தம். பாஸ் அப்படிங்கிறது ஸ்டாப், நிக்க போறது அப்படின்னு அர்த்தம். ஸோ மாதாந்திர ருது, மாசம் மாசம் வரக்கூடிய பெண்களுக்கு ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அந்த மாதாந்திர ருது எப்ப நிக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது, எப்ப நிக்குமோ அதுதான் நம்ம மெனோபாஸ் அப்படின்னு சொல்றோம். இப்போ யூஸ்வலாகவே எல்லா கண்ட்ரீஸ்லேயும் ஆவரேஜாக ஒரு forty five to fifty five வரைக்கும் இந்த மெனோபாசல் பீரியடை வந்து ஆவரேஜாக எடுத்துக்கிறாங்க. இதில் நம்ம கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் யூஸ்வலாக ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஏஷியன் கண்ட்ரீஸில் ஆவரேஜாக மெனப்பாசல் ஏஜ் அப்படிங்கிறது ஃபிஃப்டி ஒன் இயர்ஸ், ஐம்பத்தோரு வயதாக சொல்லப்படுது. ஸோ நம்ம இந்தியன்ஸ் எல்லாத்துக்குமே ஆவரேஜ் மெனப்பாசல் ஏஜ் அப்படிங்கிறது சராசரியாக ஐம்பத்தோரு வயது அப்படிங்கிறது தீர்மானிக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ இந்த ஐம்பத்தோரு வயது அப்படிங்கிறது தான் வந்து மெனப்பாசல் ஏஜ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுலேருந்து ஒரு நாலஞ்சு வருடம் முன்னாடி வரலாம், ஒரு ஒரு வருடம் பின்னாடி போகலாம், அவ்வளோதான் இந்த மெனப்பாசல் ஏஜ் அப்படிங்கிறது. அம்மாவுக்கு ஒரு நாற்பது வயதுல வந்திருந்ததுன்னா நமக்கும் அதே வயதுல மெனப்பாஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அப்போ அம்மாவோடைய மெனப்பாசல் ஏஜ், அவங்களுடைய பூப்பு முதிர்வு பருவம் நம்மளுடைய பூப்பு முதிர்வு பருவத்தை தீர்மானிக்குது. இது முதல் விஷயம். ரெண்டாவது, நாம எப்ப ஏஜ் அட்டன் பண்ணோம், நம்மளுடைய மெனார்க் எப்போ, முதல் பூப்பு எப்ப வந்துச்சு, அதை பொறுத்து இப்போ வரக்கூடிய அந்த பூப்பு முதிர்வு பருவம்னு சொல்லக்கூடிய மெனப்பாஸ் தீர்மானிக்குது. ஸோ உதாரணத்துக்கு இப்போ நான் ரொம்ப ஏர்லியராக ஏஜ் அட்டன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னா இப்போ சீக்கிரமா மெனப்பாஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது.
அடுத்த விஷயம், இப்போ நமக்கு ப்ரெக்னென்ட் ப்ரெக்னன்சி எத்தனை குழந்தைங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ப்ரெக்னென்ட்டே ஆகவே இல்லை இது வரைக்கும், எனக்கு குழந்தைங்களே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு சீக்கிரமா மெனப்பாஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ரெண்டு மூன்று குழந்தைகள் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு மெனப்பாஸ் லேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பொறுத்த வரைக்கும் மெனப்பாஸ் கொஞ்சம் லேட் ஆகுது அப்படிங்கிறது அறிவியல் ரீதியா சொல்லப்பட்டிருக்கு. இதே ஒரு அறுவை சிகிச்சை நம்ம ஏதாவது பண்ணியிருக்கோம், கர்ப்பப்பை சார்ந்த அறுவை சிகிச்சை ஏதாவது பண்ணியிருக்கோம்னா சீக்கிரம் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. கருத்தடை மாத்திரைகள் சிறு வயது முதற்கொண்டே வந்து நம்ம வந்து பிரெக்னன்சியை போஸ்ட்பான் பண்றதுக்கோ இல்லை நம்ம வந்து பீரியட்ஸ் தொந்து சம்பந்தமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றதுக்கோ நிறைய ஹார்மோன் மாத்திரைகளை யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு சீக்கிரமா மெனப்பாஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்கிறதா சொல்லப்படுது. இதுவே என்னோட பிஎம்ஐன்னு சொல்லக்கூடிய பாடி மாஸ் இண்டெக்ஸ், உடல் எடை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நான் எனக்கு சீக்கிரமா மெனப்பாஸ் வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ யாருக்கெல்லாம் அவங்க உடல் எடை அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு சீக்கிரம் மெனப்பாஸ் வரலாம். அதே மாதிரி உடற்பயிற்சியே கிடையாது, சிறு வயது முதற்கொண்டே நான் வந்து ஒரு சிட்டிங் ஜாப்லேயே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெனப்பாஸ் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். அதுவே ஓவரா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸே பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நிறைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்றாங்க, உதாரணத்துக்கு அத்லெட்ஸ் இவங்கெல்லாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஏர்லியரா மெனப்பாஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த உடற்பயிற்சி மட்டுமே எப்பயுமே ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு நம்ம மக்கள் சொல்லியிருக்க மாதிரி உடற்பயிற்சிங்கிறது அளவாக இருக்கணும். அளவாக இருந்தா என்ன வயதுல நமக்கு மெனப்பாஸ் வருமோ அந்த வயதுல வரும். சுத்தமா ஆக்டிவிட்டிஸே இல்லை அப்படின்னு சொன்னா நமக்கு ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ் அதிகமாயிட்டு பின்னாடி பல்கி யூட்ரஸ், அடினோமயோசிஸ் இந்த மாதிரி வந்து நமக்கு அந்த கர்ப்பப்பை கண்ட்ராக்ஷனே இல்லாம மெனப்பாஸ் வரதுக்கு லேட் ஆயிட்டு வேற மாதிரியான நோய்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு உடற்பருமன் காரணமா. இதுவே நம்ம ஓவரா ஆக்டிவிட்டிஸ் பண்ணோம்னா ஹார்மோன் சீக்கிரம் ட்ராப் ஆயிட்டு சீக்கிரமா மெனப்பாஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. அளவா இருந்ததுன்னா எந்த வயதுல வரணுமோ அந்த வயதுல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ அதிகுருதி அழுத்தம், நமக்கு பிபி அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னா மெனப்பாஸ் சீக்கிரமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஆஹ் ஊட்டச்சத்து குறைபாடு, இப்ப வந்து நம்ம ரத்தத்துல வந்து கால்சியம், மெக்னீசியம் இந்த மாதிரியான சத்து குறைபாடுகள் இருக்கும் பொழுது அதை தொடர்ந்து சீக்கிரமா நமக்கு வந்து மெனப்பாஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஏன் விட்டமின் டி சத்து குறைபாடு இருக்கு, நம்ம சூரிய ஒளியில போறதே இல்லை அப்படின்னு சொன்னா கூட சீக்கிரம் மெனப்பாஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அறுவை சிகிச்சை ஏதாவது பண்ணியிருக்கோம், கர்ப்பப்பை சீக்கிரமா ரிமூவ் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது, ஓவரீஸை ரிமூவ் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வருதுன்னா மெனோபாஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இத்தனை காரணங்கள் இருக்கு எதனால நமக்கு சீக்கிரமா மெனோபாஸ் வரலாம், லேட்டாக மெனோபாஸ் வரலாம் அப்படிங்கிறது. ஸோ நம்ம வந்து மெனோபாசல் ஏஜ் அப்படிங்கிறது ஆவரேஜாக ஐம்பத்தோரு வயதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை உங்கள் ரத்தத்தில் நீங்கள் எஃப்எஸ்ஹெச் எல்ஹெச் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஹார்மோனை செக் பண்ணுறதன் மூலமாக மருத்துவரோட பரிந்துரையின் பேரில் உங்களுக்கு எப்போ மெனப்பாசல் ஏஜ் வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக நாற்பது வயது கடந்த பெண்கள் நாற்பது வயதுக்கு கீழே நீங்கள் எந்த அளவுக்கு உணவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்களோ நாற்பது வயது கடந்த பிறகு அந்த அளவுக்கு சத்துள்ள உணவுகள், நிறைய ஊட்டச்சத்துள்ள உணவுகள், நிறைய கால்சியம் சத்துள்ள உணவுகள், ஒரு மிதமான உடற்பயிற்சி, முத மிதமான மூச்சு பயிற்சி, இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த மெனப்பாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூப்பு முதிர்வு பருவத்தை நம்ம மகிழ்ச்சியா கடக்க முடியும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.